தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 2/12/2022 வெள்ளிக்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம் காலை 9:45 வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, படுக்கையிலிருந்து கண் விழித்து நம்ம எழுந்திரிச்சோன்னா கண்ணு முழிக்கிற போது யார் முகத்தில் முழிக்கிறது அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. எழுந்திரிச்சோன்னா எதன் முகத்தில் முழிச்சா அன்றாட வாழ்க்கை நன்றாக அமையும்னு கேட்பாங்க. சில பேர் பாருங்கள், அன்றைக்கி பூரா ஒரு சண்டை சச்சரவாகவே இருக்கும், யாரோடையும் மோதிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, இன்றைக்கி நான் யார் முகத்தில் முழிச்சேன்னே தெரியலை, பூரா விடிஞ்சதுலேருந்து சண்டை தான் அப்படிம்பாங்க. சில பேர் இன்றைக்கி விடிஞ்சதுலேருந்து ரொம்ப நல்ல பலன் இருக்குது, நரிமுகத்தில் முழிச்ச மாதிரி இருக்கும்பாங்க. நரிமுகத்தில் முழிக்கலாம்னா இன்றைக்கு எங்கே நரி கிடைக்கும்? நரியை நம்ம பார்க்க முடியாது வீட்டில். அதனால் நரி படம் வச்சு முழிப்பாங்க. அது மாதிரி நம்முடைய ராசி சின்னங்கள் இருக்குல்ல, அவங்கவுங்க ராசி சின்னங்கள் கூட இப்போ சின்ன சின்னமாக படமாகவும் விற்கிது, தனியாகவும் வந்து உருவங்களாகவும் விற்கிது, சிற்பங்கள் மாதிரி அல்லது பொம்மைகளாக விற்கிது. அதுகளை வச்சும் பார்க்கலாம். அதற்கு மேலும் பொறுமைக்கு இலக்கணமாக விளங்குவது யார்? பூமாதேவி. எழுந்திரிச்ச உடனே பூமியை தொட்டு கும்பிடணும். பூமியவும் சாமியவும் நினைக்கணுமா. முதல்ல பூமியை தொட்டு கும்பிட்டு பிறகு சாமியை நினைக்கணும். ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய பேரை உச்சரிக்கணும். முதன் முதல்ல ஒரு நல்ல நம்ம தெய்வத்தின் பேரை உச்சரித்து நம்முடைய குலதெய்வ பேரை உச்சரிக்கலாம். அதற்கு பிறகுதான் நம்முடைய குடும்பத்து சம்மந்தப்பட்ட பேச்சுக்களை பேசணுமா. அப்போ முதல்ல வலது உள்ளங்கை பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். இல்லாட்டி பூரண கும்பம் பார்க்கலாம். பூரண கும்ப மரியாதைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு. உதிக்கும் கதிரவன் பார்க்கலாம். அதுக்கு அடுத்து எரியும் குத்து விளக்கு, பூஜை ரூமில் இருக்கும் குத்து விளக்கு. குத்து விளக்கு எரியணும். அந்த அஞ்சு மூக்கு விளக்கு ஏற்றி வச்சு அதை பார்த்தேன் அப்படின்னா, விளக்கு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் கலக்கம் போக்குவது விளக்கு, இருளை விளக்குவது விளக்கு. அதனால் இருளுமயமான வாழ்க்கை ஒளிமயமாக வாழ்க்கையாக அமைய நம்ம விளக்கு முகத்தில் முடிக்கலாம், தாமரைப்பூ முகத்தில் முடிக்கலாம். அதுக்கு பிறகு கனி வர்க்கங்கள், மலையாளத்திலையெல்லாம் கனி வர்க்கங்கள் முகத்தில் முடிப்பாங்க. புத்தாண்டு அன்னைக்கு சங்குக்கு மேலே காசு எல்லாம் பரப்பி வலம்புரி சங்கு வச்சு கனி வர்க்கங்களை பரப்பி வச்சு அதன் முகத்தில் முடிப்பாங்க. புத்தாண்டு அன்னைக்கு முடித்தா தினந்தோறும் வாழ்க்கை கனிவாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பசுவும் கன்றும் இணைந்த சிற்பம், அது ரெண்டும் இணைந்த சிற்பத்து முகத்தில் முடிக்கலாம். முகம் பார்க்கும் கண்ணாடியை நம்ம பார்க்கலாம். நம்ம முகத்தை நம்ம பார்த்துட்டோம்னா எந்த தோஷங்களும் நமக்கு கிடையாதான். அடுத்து இறை வழிபாட்டு நூல்கள், சமய நூல்கள் இருக்குல்ல, அது முகத்தில் முடிக்கலாம். அடுத்து சிவா விஷ்ணு குடும்ப படம், சிவன் படம்னு எடுத்துக்கினா சிவனுடைய பிள்ளைகள், முருகன் பிள்ளையார்லாம் இருக்கணும். அதுக்குள்ளே வாகனங்கள்லாம் இருக்கணும். மூஞ்சூர் இருக்கணும், காளை வாகனம், சிங்க வாகனம், மயில் வாகனமெல்லாம் இருக்கணும். எல்லாம் கிடந்து சிவ குடும்ப படம்னு இருக்கும். அது மாதிரி விஷ்ணு குடும்ப படம்னு இருக்குது. இது மாதிரி உள்ள படங்கள் முகத்தில் முடிக்கலாம். அல்லது கோபுரம் இருந்தால் கோபுரத்தை பார்க்கலாம். ஜன்னல் வழியாக பக்கத்தில் கோயில்கள் இருந்தால் கோபுரத்தை பார்க்கலாம். அல்லது கோபுரத்தின் முகத்தில் முடிக்கலாம். கோபுரம் போல் வாழ்க்கை உயரும். ஆக இப்படி படுக்கையிலிருந்து கண் விழித்தவுடன் பார்க்க வேண்டிய பொருட்கள்னு சொல்லி பல பொருட்கள் முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பார்க்கக்கூடாத பொருட்கள்னு சில இது இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு பூரா அவர்களுக்கு நடக்கிறது பூரா நல்லாவே இருக்காது. ஏதாவது சண்டை வரும், சச்சரவு வரும், ஏதாவது ஒரு பாதிப்பு வரும், பொருள் இழப்பு வரும், விரயங்கள் வரும், கவலைகள் வரும், திடீர்னு ஏதாவது ஒரு அதிர்ச்சி தரும் சம்பவங்கள் ஃபோன் வழியாக கேட்பாங்க. ஆகையினாலே எதை பார்ப்பது எதை பார்க்கக்கூடாதுங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த விவரங்களை தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, பயணங்கள் அதிகரிக்கும் நாள். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் விரயங்கள் ஏற்படும். வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்ளுங்கள். இல்லம் கட்டி குடியேறுவது அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, பிள்ளைகளின் முன்னேற்றம் கருதி விரயங்கள் செய்வது, இப்படி சுப விரயங்களை மேற்கொண்டால் வீண் விரயங்களிலிருந்து விடுபட இயலும். உத்தியோகத்தை பொறுத்தவரை திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள். பொருளாதார நிலை திருப்தி தரும். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். அதிக முயற்சி செய்தும் சில காரியங்கள் முடிவடையாமல் போகலாம். தொழிலில் கூட ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கோபத்திற்கும் ஆளாக நேரிடும். கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழிலே சனி. அச்சுறுத்தும் நோய்களால் அவதிப்படுகின்ற நாள். இன்று அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. எதை எந்த நேரம் செய்ய நினைத்தீர்களோ அது செய்ய இயலாமல் போகலாம். விரயங்கள் கூடும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உண்டு. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திராஷ்டமம். ஆலய வழிபாட்டால் ஆனந்தம் காண வேண்டிய நாள். அமைதி குறையும். அடுத்தவர்களின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடும். அதே நேரத்தில் சந்திராஷ்டமம் என்பதால் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உறவினர் பகை உருவாகலாம். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் கோபத்திற்கும் வெறுப்புக்கும் ஆளாக நேரிடும். யாரிடமேனும் உங்கள் பொறுப்புகளை கொடுத்தால் அது நடைபெறாமல் போகலாம். வீண் பழிகளுக்கும் உங்களுக்கு ஆளாக நேரிடும். அதே நேரம் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு, பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். கவனம் தேவை. இன்று வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். ஓரளவேனும் துன்பங்கள் குறையும். கன்னிராசி நேயர்களே, தன்னம்பிக்கையால் தக்க பலன் கிடைக்கும் நாள். தடைகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குரு பார்வை இருப்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். எட்டில் ராகு இருப்பதால் தூரதேச பயணங்கள் வருவதில் இருந்த தடை அகலும். உத்தியோக முன்னேற்றம் உண்டு.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு செல்போன் வழிச்செய்தி தித்திப்பாக இருக்கின்ற நாள். செய்தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இடம்பூமி விற்பனையால் உங்களுக்கு எதிர்பார்த்த தொகை கிடைக்கலாம். இரண்டில் சூரியன் இருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென நல்ல பொறுப்புகள் வரலாம். ஆயினும் எட்டில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் இடர்பாடுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். குறுக்கீடு சக்திகளும் அலைமோதும். ஆரோக்கிய தொல்லை உண்டு. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட வகையில் பாதிப்பு ஏற்பட்டு அகலும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விஐபிக்கள் வீடு தேடி வருகின்ற நாள். விரும்பிய காரியத்தை விரும்பியபடியே செய்து முடிப்பீர்கள். பொருளாதார நிலை உயரும், செல்வ நிலை உயரும், செல்வாக்கும் உயரும். சூரியன் சுக்கிரன் இரண்டும் உங்கள் ராசியில் இருப்பதால் பெண்வழி ஒத்துழைப்பு உண்டு. மனைவி மக்கள் வழியில் உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். அதே நேரத்தில் சூரிய பலம் நன்றாக இருப்பதால் பொதுநலத்தில் அரசியலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தானாகவே ஒரு புதிய பொறுப்புகள் வரலாம். நீங்கள் கேட்காமலே கூட உங்களுக்கு வரலாம். பொருளாதாரம் நிறைவு தரும் இந்த நாளில் வெள்ளிக்கிழமை என்பதால் பெண் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் புதன் சப்தம தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் புதிய தொழிலை விரிவுபடுத்த ஏதேனும் புதிய முதலீடுகள் செய்ய நினைத்தால் அதற்கு வங்கிகளின் ஒத்துழைப்போ வள்ளல்களின் ஒத்துழைப்போ கிடைக்கலாம். இந்த நாள் ஒரு நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, தன்னிச்சையாக செயல்பட்டு சாதனை படைக்கும் நாள். இன்று தடைக்கற்களெல்லாம் படிக்கற்களாக மாறும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். உடன் இருப்பவர்களும் உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை குறைய புதிய வழிபிறக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அரசு வழியில் அனுகூலம் கிடைத்து மகிழும் நாள். இன்று ஆதரவு கரம் நீட்ட ஒத்துவரும் நண்பர்களின் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இரண்டில் வியாழன் இருப்பதால் பொருளாதார நிலை உயரும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி அதை அடைத்து கொண்டே இருந்த உங்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். மூன்றில் ராகு இருப்பதால் பஞ்சாயத்துக்களும் சாதகமாக வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள். மீனராசினியர்களே, குருச்சந்திர யோகம் செயல்படும் இன்றைக்கு பகை நீங்கி பாசம் கூடுகின்ற நாள் என்று கூட சொல்லலாம். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். தாய்வழி ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் புதிய இடத்திற்கு நீங்கள் மாறலாமா என்று நினைப்பீர்கள். VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்கலாமா என்ற சிந்தனையும் மேலோங்கும். எட்டில் கேது இருப்பதால் நீங்கள் எதை செய்ய நினைத்தாலும் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு நடப்பது நல்லது. அது மட்டுமல்ல, சுய ஜாதகத்தையும் புரட்டி பாருங்கள். தசாபுத்தி பலம் பெற்றிருந்தால் வேலையிலிருந்து விலகிக் கொண்டு சுயமாக செய்யலாம். இல்லையேல் வேலையில் நீடிப்பதே நல்லது. அதே நேரத்தில் இன்று கிழமை வெள்ளி என்பதால் வடக்கு நோக்கிய அம்பிகையை வழிபடுவதன் மூலம் வளர்ச்சி கூடும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.